பாடம் 11, உடல் நலம் தரும் ஆண்டவர். இந்த பாடத்தில் 38 வருடமாக வியாதியாக இருந்த ஒரு வியாதியஸ்தனை ஏசப்பா எப்படி சுகம் ஆக்குறாங்கன்னு சொல்லி பார்க்க போகிறோம். யூதருடைய பண்டிகை பஸ்கா பண்டிகை. இந்த பஸ்கா பண்டிகை நாட்களில் ஏசப்பா எருசலேம் செல்வது வழக்கம். அப்போ இந்த பஸ்கா பண்டிகை சமீபமாக இருக்குது. ஏசப்பா அதனால் எருசலேமுக்கு போகிறாங்க. இந்த எருசலேமில் ஆட்டு வாசல்னு சொல்லி ஒரு வாசல் இருக்குது. அந்த ஆட்டு வாசல் அருகே பெதஸ்தா குளம் சொல்லி ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்தை சுற்றி எத்தனை மண்டபம் இருக்குன்னா 5 மண்டபங்கள் இருக்குது. 5 மண்டபங்களை கொண்ட பெதஸ்தா குளம் அந்த ஆட்டு வாசல் அருகே இருக்குது. இந்த 5 மண்டபத்தில் யாரெல்லாம் தங்கியிருப்பாங்கன்னா, உடல் நலம் இல்லாதவர்கள், கண் பார்வை தெரியாதவர்கள், கால் நடக்க முடியாதவங்க, உடல் ஊனமுற்றவர்கள்லாம் அந்த மண்டபத்தில் தங்கியிருப்பாங்க. ஏன் தங்கியிருப்பாங்க அப்படின்னா, அந்த குளத்தை தேவதூதன் எப்போவாது கலக்குவார். அப்படி தேவதூதன் அந்த குளத்துல உள்ள தண்ணியை கலக்கும்போது யார் ஃபஸ்ட்டு உள்ளே குதிக்கிறாங்களோ அவங்க சுகம் ஆவாங்க. அதனால் அந்த மண்டபத்தில் இருக்கிற அந்த வியாதிக்காரங்கெல்லாம் எப்போ அந்த குளம் கலக்கப்படும், தேவதூதன் எப்போ அந்த குளத்தை கலக்குவார், நம்ம எப்போ உள்ளே குதிக்கலாம், எப்போ நமக்கு சுகம் கிடைக்கும்னு சொல்லி காத்திருப்பாங்க. அப்போ ஏசப்பா அந்த பஸ்கா பண்டிகை சமீபமாக இருக்கிறதுனால எருசலேமுக்கு வராங்க. ஏசப்பா எருசலேம் வரும்போதெல்லாம் இங்கே வந்து இந்த வியாதி ஏசரெல்லாம் பார்ப்பாங்க. அப்படி ஏசப்பா அந்த பெதஸ்தா குளத்துக்கு வராங்க. வந்து அங்கே வந்து அந்த மண்டபத்தில் 38 வருடமாய் வியாதியாக இருக்கக்கூடிய ஒரு உடல் நலம் இல்லாத நடக்க முடியாத ஒரு வியாதியஸ்தன் அங்கே இருக்கிறான். அப்போ ஏசப்பா அவன்கிட்ட போய் கேட்பாங்க, நீ நலம் பெற விரும்புகிறாயா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ அவன் என்ன சொல்லுவான்னா, ஏசப்பா குளம் கலக்கப்படும் போது என்னைய அந்த குளத்துக்குள்ளே கொண்டு விடுறதுக்கு யாருமே இல்லை, நான் போகிறதுக்குள்ளாடி வேற யாராவது உள்ளே குதிச்சிருவாங்க, எனக்கு முன்னாடி வேற யாராவது குதிச்சிருவாங்க, என்னால் அங்கே போய் ஃபஸ்ட்டு போய் குதிக்க முடியல, அதனால தான் எனக்கு சுகம் கிடைக்காம இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். உடனே ஏசப்பா சொல்லுவாங்க, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட அப்படின்னு அவனை பார்த்து சொல்கிறாங்க. சொன்ன அந்த நேரமே அவன் சுகம் ஆகிறான். இந்த பெதஸ்தா என்ற எபிரேய சொல்லுக்கு இரக்கத்தின் வீடு என்று பொருள். இந்த வியாதியஸ்தன் ரொம்ப நாள் காத்திருக்கான். ரொம்ப நாள் காத்திருக்கிறதுனால அவன் விரும்பியதை பெற்றுக்கொண்டான். நீண்ட நாள் காத்திருப்பு எதை பெற்றுத்தரும்னா நம்ம விரும்பியதை பெற்றுத்தரும்.